தலைவிரி கோலத்திலையும் கௌரி எவ்வளவு அழகா இருக்கா பாத்தியா?
இது என்ன ராஜா பாட்டு, அம்மனோட அருளே இருக்கும்போது அவளுக்கு என்ன குறைச்சு?
கௌரியோட அருள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே. இந்த ராஜபா சின்னதுரை குறி வச்ச எந்த பொண்ணும் தப்புனதில்லை.
எனக்கு தெரியாதா? ஆனானப்பட்ட பள்ளத்தூர் பத்மா உங்க காலிலேயே விழுந்து கிடந்தாங்க. எனக்கு மட்டும் தெரியாதா? அப்பேற்பட்ட வைத்தீஸ்வரன் கோயில் வடிவு, தஞ்சாவூர் பங்கஜம், ஸ்ரீரங்கத்து அகிலாண்டம்.
இது போட்ட புஷ்பா கூட தான் என்ன சுத்தி சுத்தி வந்தா. ஆனா இந்த அநாத பொண்ணு கௌரிய வலையில விழ மாட்டேங்கிறான். விழுவாளான்னு அவகிட்டயே குறி கேட்கிறேன்.
வாங்க ராஜபாட், வாங்க. ஐயா நினைச்சது நடக்குமான்னு குறி கேட்க வந்திருக்கார்.
ஆமா.
கெட்ட எண்ணத்தோட வந்து தட்டு நிறைய தட்சணை வச்சாலும் என் தாய் மனசு நிறையாது. உள்ளன்போட ஒரு காசு போட்டாலும் அதுதான் அவளுக்கு ஆனந்தம்.
கௌரி,
பயப்படாதீங்க. நெறிகட்டு போன தரங்கட்டதுகளுக்கு என் தாய் குறி சொல்ல மாட்டான்னு சொல்லுங்க பூசாரி.
கௌரி, என்ன யாரு நினைச்சிட்டு பேசுற? நான் ராஜபாட் சின்னதுரை.
ராஜாக்களே என் தாய்க்கு சாதாரணம். இந்த ராஜபாட் ரொம்ப ரொம்ப சாதாரணம்.
கௌரி,
கௌரின்னு கத்திட்டா நான் பயந்துடுவேன் நினைச்சியா? இந்த மிரட்டல எல்லாம் உன் நாடக மேடையில வச்சுக்க.
அப்படியெல்லாம் பேசாதம்மா, ராஜபாட்டு விரோதம் நமக்கு வேண்டாம்.
என்ன பெரிய ராஜபாட், ஆலி இல்லாத ஊருக்கு இலுப்பப்பூ சர்க்கரை என்னன்னா? நான் வேஷம் கட்டி மேடையில நின்னா இந்த ராஜபாட் காலி.
சவால் விடாதீங்க, விடாதீங்க ராஜபாட்.
எங்கிட்டே சவால் விடுறியா?
ஆமா.
வர வெள்ளிக்கிழமை நடக்கிற வெள்ளையம்மா வெள்ளையத்தேவன் நாடகத்துல நான் தான் வெள்ளையத்தேவன், நீ தான் வெள்ளையம்மா. யார் நடிப்பு நல்லா இருக்குங்கிறத ஊர் ஜனங்க சொல்லட்டும்.
அதையும் பார்ப்போம்.
நான் ஜெயிச்சுட்டா நீ எனக்கு அடிமை. இதே இடத்துல உன் கழுத்துல நான் தாலி கட்டுவேன். சம்மதமா?
என்ன, என் கழுத்துல நீ தாலி கட்டுவியா? நான் ஜெயிச்சுட்டா நீ எனக்கு அடிமையா இருக்க வேண்டாம். எல்லா பெண்களையும் சகோதரியா நினைச்சு என் தாய்க்கு அடிமையா இதே கோயில்ல நீ காலம் பூராவும் வேலை செய்யணும். சரியா?
யாருக்கு யார் அடிமைங்கிறத வெள்ளிக்கிழமை பார்ப்போம்.
நாடகம் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேருக்கு எப்ப கல்யாணம் நடந்தது? உன்னை கண்டாலே வெறுத்த கௌரி எப்படி கல்யாணத்துக்கு சம்மதிச்சா? எப்படி கொலைகாரியா சொல்லு.
என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன்.
தங்கம், நீ என்ன காரியம் செஞ்ச? நல்ல காரியம் தான் செஞ்சிருக்க. இது நான் கொடுத்த தண்டனை இல்ல, இவனுக்கு கடவுள் கொடுத்த தண்டனை. கட்டிக்கிட்ட கணவர் குஷ்டரோகியா இருந்தாலும் அவன் கூட வாழணும் தான் மனைவி நினைப்பான். அவனை கண்டு ஓட மாட்டான். கௌரி, இவன் உனக்கு கணவனா இருக்கவே முடியாது. திரைக்கு பின்னால ஏதோ நடந்திருக்கு. என்ன நடந்தது?
சொல்றேன் சொல்றேன். சூலாயுதம். இதே மாதிரி காளி கோயில் சூலாயுதத்தை வச்சுதான் கௌரியோட கதையை மாத்த நினைச்சேன். நாடகம் முடிஞ்சது. திரைக்கு பின்னால, திரைக்கு பின்னால இப்படித்தான் கௌரி நின்னுகிட்டு இருந்தா. கௌரி, கௌரி, நீ பிரமாதமா நடிச்சிட்ட. அப்படியே வெள்ளையம்மாவா மாறிட்ட. ஊர் ஜனங்கன்னு நானே சொல்றேன், நீ ஜெயிச்சிட்ட.
என்ன நடிப்பு, என்ன நடிப்பு கௌரி, நீ நடிப்பு கடல். நடிப்பு காவியா. பாண்டியா, என்னடா இருக்க? நாடகம் முடிஞ்சு படுதா விட்டாச்சு, எழுந்துடுறா. பாண்டியா, ஏய் ஒண்ணுதான்டா.
பாண்டி, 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 என்னாச்சு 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 சொல்லுங்க.
கொலை, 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 படுகொலை. மறந்து உணர்ச்சி வசப்பட்ட கௌரி நிஜமாவே பாண்டியனை குத்தி கொலை செஞ்சுட்டான். இப்ப போலீஸ் சொல்றதுதான் நல்லது.
நான் போய் போலீஸ கூட்டிட்டு வந்துடுறேன்.
ராஜபா, எல்லா சீனையும் நான் போட்டோ எடுத்த மாதிரி இந்த கொலையும் போட்டோ எடுத்து விட்டேன். நான் வேற கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல வரணும் போல இருக்கு.
இந்த விஷயத்தை பத்தி யாரும் மூச்சு விடக்கூடாது. நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ போய் மேக்கப் ரூம்ல இரு, நான் இந்த பிரேதத்தை அப்புறப்படுத்துறேன்.
நாம சொன்னத கௌரி நிஜம் நம்பிட்டான். இது வரைக்கும் நாம போட்ட நாடகத்துல இந்த நாடகம் தான் ரொம்ப பிரமாதம். படுகொலை நாடகம்.
பாண்டியா, எந்திரா.
என் நடிப்பு எப்படி?
ரொம்ப பிரமாதம் பாண்டியா. எனக்கும் கௌரிக்கும் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நீ இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது. எங்க ஓடி போயிடு. என்ன?
சரி சரி ராஜபாத். பாண்டியா, எனக்கு சின்ன சந்தேகம் தான். இந்த கும்பு கும்பு ரத்தம் வந்துச்சு, அது எப்படிடா? அதுவா, இதுதான் ரத்தம். இதை நான் வந்து என் நெஞ்சுக்குள்ள வச்சு சாப்பிடா.
துரை,
கௌரி, பயப்படாத. இந்த கொலை குத்தத்திலிருந்து நான் உன்னை காப்பாத்துறேன்.
அதுக்காக என்ன கலங்கப்படுத்த நினைக்கிறியா?
சேச்சே, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவே நினைக்கிறேன்.
நடக்காது, நான் அதுக்கு சம்மதிக்க மாட்டேன். என் உயிர் உள்ள வரைக்கும் அது நடக்கவே நடக்காது.
மல்லிகை, ரத்தக்கரை படிஞ்ச மல்லிகை, பொண்ணோட தலையில இருக்க வேண்டிய மல்லிகைப்பூ பணத்தோட கையில், மேடையில பாண்டியனோட பணம், அவனை நீதான் கொலை செஞ்சேங்கிறது சாட்சியா போட்டோம். கௌரி, நீ ஒரு கொலைகாரி. என்ன விரோதிச்சுக்கிட்ட எங்கிட்ட தப்பவே முடியாது. உனக்கு உயிர் பிச்சையே நான் தானே கொடுக்க போறேன்.
என்ன விட்டுடு, என்ன விட்டுடு
கௌரி, எங்கிட்ட நீ தப்பவே முடியாது. கௌரி, கௌரி,
என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு.
கௌரி, கௌரி, வெளியே போகாதே, போலீஸ் உன்னை பிடிச்சிடும். கௌரி, கௌரி, எங்க போயிட்டா? நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன். கௌரி, நான் உன்னை விட மாட்டேன். கௌரி, கௌரி.
என் கற்பை காப்பாத்துறதுக்காக திசை தெரியாம நான் ஓடுனேன். சின்னதுரை என்ன துரத்திட்டு வரதை பார்த்தேன். எங்க போறதுன்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்த ரயில்ல ஏறினேன். யாராவது என்ன பார்த்திருப்பாங்களோன்னு பயந்தேன். நல்ல வேளை வண்டியில எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. நாடகத்துக்காக போட்டுக்கிட்ட மேக்கப் அழிக்கிறதுக்காக முகத்தை அலம்பினேன். என் கழுத்துல தாலி இருக்கிறத கண்ணாடியில பார்த்தேன். கழட்டினேன். இனிமே இந்த நாடகத்தாலி எதுக்குன்னு தூக்கி எறிஞ்சேன். அடுத்த ஸ்டேஷன்ல வண்டி நின்னுச்சு.
கௌரி, கௌரி,
சின்னதுரை குரலை கேட்டு திடுக்கிட்டு எழுந்தேன்.
கௌரி, கௌரி, கௌரி.
எங்க என்ன பாத்துருவாரோன்னு பயந்துகிட்டேன்.
வண்டி புற தேடி பார்த்தாச்சு, எங்க போயிருப்பா? கௌரிய எப்படி அடைஞ்சே தீரணுங்கிற வெறியில கிராமத்துல இருக்கிற சொத்துக்களை எல்லாம் விட்டுட்டு இங்க வந்தேன். என் வெறிக்கு நானே பலியாயிட்டேன். கௌரி நிரபராதி, அவளுக்கு எனக்கு கல்யாணம் நடக்கவே இல்லை. நாடகத்துல இருந்த என் கல்யாண போட்டோவை தான் உங்ககிட்ட காட்டுறேன். கௌரி யாரையும் கொலை செய்யல. கௌரி, கௌரி.
என் தாய் தான் தங்க ரூபத்துல வந்து பாரிய போயிட்டு தண்டனையை கொடுத்திருக்கா, தர்மத்தை நிலைநாட்டி இருக்கா. தங்கம், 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 தங்கம்.